வணக்கம். நேற்று வரலாற்றில் முதன் முறையாக 1 லட்சத்தை தாண்டி இருந்த தங்கத்தின் விலை இன்று சற்று குறைந்து விற்பனையாகி வருகிறது. சென்னையில் ஆபரண தங்கம் சவரனுக்கு 1320 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் 98,800 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. கிராமுக்கு 165 குறைந்து ஒரு கிராம் தங்கம் 12,350 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. வெள்ளி 4 குறைந்து ஒரு கிராம் 211 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. பார் வெள்ளி ஒரு கிலோ 2,11,000 ரூபாய்க்கு விற்பனையாவது குறிப்பிடத்தக்கது. கடந்த சில தினங்களுக்கு முன்பு 2,16,000 வரை விற்பனையான வெள்ளியின் விலை சற்று குறைந்திருப்பது குறிப்பிடத்தக்கது. நேற்று வரலாற்றில் முதன் முறையாக 1 லட்சத்தை தாண்டி இருந்த தங்கத்தின் விலை தற்பொழுது சற்று குறைந்திருக்கிறது. இருந்தாலுமே கூட இந்த தங்கத்தின் விலை மீண்டும் ஏறக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்த வருடம் துவக்கத்தில் 1,10,000 வரை நகை விலை செல்லும் என்றும் கிராமிற்கு 15,000 வரை விலை ஏறக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் தங்கம் வாங்குவதற்கு தற்பொழுது சரியான நேரம் என எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக உலக நாடுகள் அனைத்திலும் இருக்கக்கூடிய மத்திய வங்கிகள் ஆபரண தங்கங்களை வாங்கி குவிக்க தொடங்கியிருக்கின்றன. இதனால் தங்கத்தின் விலையும் மதிப்பும் தொடர்ந்து ஏறத் தொடங்கியிருக்கிறது. தங்கம் வாங்குவதற்கு தற்பொழுது சரியான நேரம் என தங்க நகை விற்பனையாளர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அடுத்து வரக்கூடிய ஒரு சில தினங்களில் மீண்டும் புதிய உச்சத்தை எட்டும் என எதிர்பார்க்கப்படுவதனால் தற்பொழுதே தங்கம் வாங்குவதற்கு சரியாக இருக்கும் என்றும் விலை அடுத்து வரக்கூடிய நாட்களில் குறைய வாய்ப்பே இல்லை என்றுதான் சொல்லப்படுகிறது. தீபாவளி பண்டிகைக்கு பின்பு 88,000 வரை விலை குறைந்த தங்கத்தின் விலை தற்பொழுது மீண்டும் 1 லட்சத்தை தாண்டி இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த விலை குறைவானது நிலையானது அல்ல என்றும் அடுத்து வரக்கூடிய ஒரு சில தினங்களில் மீண்டும் புதிய உச்சத்தை எட்டும். ஏனென்று சொன்னால் பொங்கல் பண்டிகையின் பொழுது தங்கம் வாங்குவோர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும் என்றும் தற்பொழுது தங்க நகை விற்பனையாளர்கள் தெரிவித்திருப்பதனால் தங்கம் விலை குறைய வாய்ப்பே இல்லை. அதனால் காத்து கொண்டிருக்காமல் உடனே தங்க நகைகள் மீது முதலீடு செய்ய வேண்டும் என்றும் தெரிவித்திருக்கிறார்கள். இது விலை குறையும் என்றும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பவர்களுக்கு ஏமாற்றமே மிஞ்சும் என்றும் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள்.